Astro TV Adhi நேயர்களுக்கு வணக்கம். உங்க ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஆண்டு முழுவதும் என்னென்ன அதிர்ஷ்டங்கள், என்னென்ன யோகங்கள் கிடைக்கும் என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கோச்சார கிரக நிலவரங்களை பார்த்தோமானால், இப்ப வருட ஆரம்பத்துல பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் சனி பகவான் மூன்றாம் இடத்திலே சஞ்சாரம் செய்கிறார். இது ரொம்ப சிறப்புங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் சனி பகவான் ராசிக்கு நான்காம் இடத்திலே சஞ்சாரம் செய்திருக்கிறார். அதே போல குரு பகவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசம் வரையும் ஆறாம் இடத்தில் இருப்பார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு அவர் ஏழாம் இடத்துல மிக வலுவாக அமர இருக்கிறார். அதே போல ராகு பகவான் பாருங்க, ராசிக்கு மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். இது ஒரு சிறப்பு தனுசு ராசிக்காரர்களுக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல்ல இருந்து ராகு மூன்றாம் இடத்திலையும் கேது பாருங்க ஒன்பதாம் இடத்திலையும் சஞ்சாரம் செய்திருக்கிறார்கள். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பாருங்க ராகு பகவான் மூன்றாம் இடத்துல அமரப்போவது சிறப்பு. அதே போல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு குரு பகவான் ஏழாம் இடத்துல அமரப்போவதும் சிறப்பு. அதே போல சனி பகவான் பாருங்க மார்ச் வரையும் மூன்றாம் இடத்துல இருப்பார். அது வரையும் உங்களுக்கு ரொம்ப சிறப்புங்க. அப்ப மார்ச்ல இருந்து ஏப்ரல் மே இந்த ஒரு ஒரு மாசம் ரெண்டு மாசம் தான் பாருங்க உங்களுக்கு கொஞ்சம் கிரக நிலவரங்கள் சாதகமாக இல்லை அப்படின்னு சொல்லலாம். சரி, சனி பகவான் தற்போது மூன்றாம் இடத்துல இருக்கிறார். சனி பகவான் மூன்றாம் இடத்தில் இருப்பது உங்களுடைய முயற்சிகள் கைகூடும், மனசுல நல்ல தைரியம் இருக்கும். மார்ச் வரையும் பாருங்க, நீங்க எந்த காரியத்தில் இருக்கனாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டங்கிறது இருக்கும். அதே போல யார்கிட்டையும் போட்டி போட்டு ஜெயிக்கலாம். வாழ்க்கையில வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும். மனசுல ஒரு புத்துணர்ச்சி, ஒரு புது தைரியம் இதெல்லாம் கிடைக்கும் மூன்றாம் இடத்துல சனி சஞ்சாரம் செய்வது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச்சுக்கு அப்புறம் சனி பகவான் நான்காம் இடத்துல அமர இருக்கிறார். தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி பகவான் பாருங்க இரண்டுக்கும் மூன்றுக்கும் அதிபதி. இரண்டாம் அதிபதி நான்காம் இடத்துல அமர்றார். இந்த சனி பகவான் நான்காம் இடத்துல அமர்வது அர்த்தாஷ்டம சனி. தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி வந்து இரண்டாம் அதிபதிங்கிறதுனால பாருங்க உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். சனி நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் புதுசா ஏதாவது வீடு கட்டணும், ஒரு இடம் வாங்கணும் அப்படின்னா இந்த காலம் சிறப்பான காலங்க. ஏன்னா சனி பகவான் இந்த இடம் விருத்தி. ஒரு வீடு கட்டி வாடகைக்கு விடணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் அந்த ஆசைகள் பூர்த்தியாகும் சனி பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில். ஏதாவது சொத்துக்கள் விற்கணும்னா நல்ல விலைக்கு விற்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். அப்ப சனி பகவான் நான்காம் இடத்துல சஞ்சாரம் செய்வது ஒரு வகையில அதிர்ஷ்டம். பெரிய முதலீடு போட போறீங்க அப்படின்னா கொஞ்சம் கவனமா போடணும். முதலீடுகள் சார்ந்த விஷயத்துல தான் கொஞ்சம் விழிப்பா இருக்கணுங்க. மற்றபடி சனி பகவான் நான்காம் இடத்துல இருக்கும்போது ஒன்றும் பெரிய சிரமங்களை கொடுக்காது. தாயாருடைய ஆரோக்கியத்துல கொஞ்சம் கவனம் செலுத்தணும், அவ்வளவுதான். மற்றபடி சனி பகவான் அமர்ந்த வீட்டுக்குடைய குரு பகவான் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார்.
மே மாசத்துக்கு பிறகு குரு பகவான் உங்க ராசியை பார்ப்பார். குரு பகவான் வீட்டுல சனி இருப்பார். சனி பகவான் தொழில்காரகன். அப்ப நீண்ட காலமாக வேலை இல்லாதவர்களுக்கு பாருங்க புது வேலை கிடைக்க இருக்கிறது. மே மாசத்துக்கு பிறகு பாருங்க ஒரு நல்ல நிறுவனத்துல உங்களுக்கு வேலை கிடைக்கும். வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வரும். பாருங்க பணப்புழக்கம் அதிகரிக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு அதிர்ஷ்டங்கள் தேடி வருங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரையும் பாருங்க உங்களுக்கு ஆறாம் இடத்துல குரு இருப்பார். குரு ஆறாம் இடத்துல இருக்கும்போது கடன், நோய், வழக்கு சார்ந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமா இருக்கணும். ஏதாவது புது கடன் வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே வரையும் உங்களுக்கு உங்க ராசிக்கு அதிபதி ஆறாம் இடத்துல இருப்பதனால பாருங்க முதலீடுகள் சார்ந்த விஷயத்திலையும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். அதே போல பாருங்க யாருக்கும் ஜாயிண்ட் போடக்கூடாது, அடுத்தவங்க விஷயத்துல தலையிடக்கூடாது. உங்களுக்கு கூட பிறந்த சகோதரர்கள் வழியில கொஞ்சம் செலவுகள் வரும். மே மாசம் வரையும் உங்க ராசிக்கு அதிபதியை ஆறாம் இடத்துல சஞ்சாரம் செய்வது. பாருங்க குரு பகவான் மே மாசத்துக்கு பிறகு ஏழாம் இடத்துல அமர இருக்கிறார். இந்த காலம் உங்களுக்கு அதிர்ஷ்டமான காலம். ஏன்னா குரு பகவான் ராசிக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னுல சஞ்சாரம் செய்யும் போது அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அதுவும் குரு பகவான் உங்க ராசிக்கு அதிபதி ஏழாம் இடத்துல அமர்ந்து உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். உங்க ராசிக்கு அதிபதியே இப்ப குரு பகவான் பாதகஸ்தானத்துல அமர்ந்தாலும் பாருங்க குரு பகவான் கோச்சாரத்துல ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் அதிர்ஷ்ட காலம். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுவதும் சிறப்பு. உங்களுடைய கௌரவ அந்தஸ்து எல்லாம் அதிகரிக்கும். சென்றிடமெல்லாம் உங்களுக்கு சிறப்பு கிடைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு பணம் சார்ந்த விஷயத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம் ஏற்படும். நீண்ட காலம் திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கும். உங்க பிரச்சனைகளுக்கு பாருங்க ஒரு முழுமையான தீர்வு கிடைக்கும். குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழ இருப்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு. அப்ப குரு பகவான் பாருங்க நான்காம் அதிபதி. சொத்து வகையில இருந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். அதே போல பாருங்க பணம் சார்ந்த விஷயம், அதாவது கொடுக்கல் வாங்கல் விஷயத்துல பாருங்க நல்ல முன்னேற்றம் இருக்கும். வராத பணம் எல்லாம் வந்து சேர்ந்துடும். அதே போல உயர் பதவிங்கிறது இருக்கும். குரு பகவான் ராசிக்கு ஏழாம் இடத்துல சஞ்சாரம் செய்து உங்க ராசியை பார்க்கும்பொழுது உங்களுக்கு உயர்ந்த பதவிகள் தேடி வரும். இப்படி பாருங்க நல்ல ஒரு அதிர்ஷ்டகரமான பலன்களை குரு பகவான் ஏழாம் இடத்துல அமரும் பொழுது நீங்க பார்க்க போறீங்க. அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மார்ச் வரையும் சனி மூன்றாம் இடத்துல இருப்பது உங்களுக்கு பலம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு குரு ஏழாம் இடத்துல அமர்வது உங்களுக்கு சிறப்பு. இன்னும் சொல்ல போனா குரு வீட்டுல தொழில்காரகன் சனி வந்து சஞ்சாரம் செய்திருக்கிறார். அப்ப தொழில் மூலம் உங்களுக்கு நிறைய பணம் வர இருக்கிறது. ஒரு சொந்த தொழில் வியாபாரம் செய்யக்கூடியவங்க எல்லாம் நல்ல ஒரு வளர்ச்சியை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்களுக்கு குரு பகவானுடைய பார்வை உங்க ராசிக்கு விழுவது, குரு பகவான் வீட்டுல தொழில்காரகன் சனி பகவான் சஞ்சாரம் செய்திருப்பது.
அப்ப எல்லா வகையிலுமே பாருங்க உங்களுக்கு நல்லது தாங்க நடக்கும். தனுசு ராசிக்காரர்களுக்கு நல்ல ஒரு மாற்றமான ஒரு வருடம் அப்படின்னு சொல்லலாம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. அதே போல ராகு பகவான் மூன்றாம் இடத்துல அமர இருக்கிறார். மூன்றாம் இடத்துல ராகு அமரக்கூடிய காலம் பாருங்க அதிர்ஷ்ட காலம்தான். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரலுக்கு பிறகு மூன்றாம் இடத்துல ராகு அமர இருக்கிறார். பாருங்க, ராகு பகவான் கோச்சாரத்துல மூணு ஆறு பதினொன்னுல தான் அதிர்ஷ்டத்தை கொடுப்பார். அப்ப ராகு மூன்றாம் இடத்துல அமர்வதும் மனசுல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும், மனசுல ஒரு புது தைரியம் வரும், கணவன் மனைவிக்குள்ள இந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும், புது வாழ்க்கை அமையும். அதே போல வெற்றி வாய்ப்புகள் தேடி வரும், புதிய முயற்சிகளால் முன்னேற்றம் கிடைக்கும், நிறைய ஆபரணங்கள் வாங்க முடியும். இப்படி பாருங்க, நல்ல அதிர்ஷ்டத்தை மூன்றாம் இடத்துல இருக்கக்கூடிய ராகு பகவானும் உங்களுக்கு கொடுக்க இருக்கிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஏப்ரல்ல இருந்து மூன்றாம் இடத்துல ராகு ஒன்றரை வருஷம் இருப்பார். அப்ப தனுசு ராசிக்காரர்களுக்கு பாருங்க இந்த மூன்றாம் இடம் பலம் பெறுகிறது. ஏற்கனவே மூன்றாம் இடத்துல சனி இருந்தார். மார்ச் வரையும் உங்களுக்கு சனி இருப்பார். ஏப்ரலுக்கு பிறகு மூன்றாம் இடத்துக்கு ராகு வரார். அப்ப இந்த போட்டித் தேர்வு எழுதக்கூடியவங்களுக்கெல்லாம் அதிர்ஷ்டங்கள் கிடைக்குங்க. வாழ்க்கையில போட்டித் தேர்வுல வெற்றி பெற்று அரசாங்கத்துல உயர்ந்த பதவியில அமரக்கூடிய காலம் தனுசு ராசிக்காரர்களுக்கு உண்டு. கிட்டத்தட்ட இன்னும் இரண்டு வருடத்திற்கு பாருங்க ஒரு யோகமான காலம் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. அதாவது உங்களுடைய முயற்சிக்கு தக்கவாறு உங்களுடைய வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் தனுசு ராசிக்காரர்களுக்கு. ஏன் அப்படின்னா முயற்சி ஸ்தானத்துல தற்போது சனி இருக்கிறார், ஏப்ரலுக்கு பிறகு ராகு வரார். அப்ப உங்களுடைய முயற்சியை பொறுத்து இருக்கு உங்களுடைய வளர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். நீங்க எதை நோக்கி ஓடுறீங்களோ அது கிடைக்கும் உங்களுக்கு. வாழ்க்கையில ஒரு முன்னேற்றங்கிறது ராகுவால ஏற்படுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. ராகுலாம் மூணு ஆறு பதினொன்னுல சஞ்சாரம் செய்யக்கூடிய காலம் வாழ்க்கையில உயர்வுங்கிறது கட்டாயம் கொடுக்கும். அப்ப ராகு பகவானும் உங்களுக்கு ரொம்ப சப்போர்ட்டா இருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். குரு பகவான் மே மாசத்துக்கு பிறகு உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். உங்க கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்க இருக்கிறது. குரு பகவானுடைய பார்வை நேரடியாக உங்க ராசிக்கு விழுவதே ஒரு பெரிய சிறப்பு அப்படின்னு சொல்லலாம். அப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஒரு மாற்றமான வருடமாக இருக்கும் உங்களுக்கு. அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் பாருங்க, உங்களுக்கு அர்த்தாஷ்டம சனி நடந்தாலும் சனி பகவான் குரு வீட்டில் அமர்ந்தா அந்த குரு பகவான் உங்க ராசியை பார்க்க இருக்கிறார். அப்ப உங்களுக்கு பாருங்க உத்தியோக ரீதியா சொந்த தொழில் ரீதியா உங்களுக்கு நல்ல ஒரு பண வருவாயை கொடுக்கும் அப்படின்னு உறுதியா நம்பலாம். வாழ்க்கையில உயர்வுங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல கட்டாயம் உண்டுங்க தனுசு ராசிக்காரர்களுக்கு. மே மாசத்துக்கு பிறகு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மே மாசத்துக்கு பிறகு பல அதிர்ஷ்டங்கள் தனுசு ராசிக்காரர்களுக்கு தேடி வர இருக்கிறது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க. உங்க கருத்துக்களை என் கருணை கமெண்ட்ஸ்ல பதிவிடுங்க. நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல வர பெல் சிம்பலையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.